Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ரெசிபி முருங்கைக்கீரை பொடி. Very Tasty டேஸ்டிங்க, வெரி ஹெல்த்தி, மருத்துவ குணம் நிறைந்த முருங்கைக்கீரை பொடி சிம்பிளாக வீட்டிலே செஞ்சிடலாம். ரெடி. மருத்துவம் குணம் நிறைந்த முருங்கைக்கீரை கிராமப்புறங்களில் இலவசமாக கிடைக்கக்கூடியது முருங்கைக்கீரை. நாம் சாதாரணமாக கருதக்கூடிய இந்த முருங்கைக்கீரை பல மருத்துவ குணங்களை கொண்டது. முருங்கைக்கீரையை பொடியாக செய்து வைத்து கொள்வதன் மூலம் நாம் அன்றாட உணவில் தினமும் எளிதாக பயன்படுத்த முடியும். முருங்கைக்கீரை அதிக ஊட்டச்சத்து மதிப்பு மிக்கது. இதனால் ஒரு சூப்பர் ஃபுட்டு என கருதப்படுகிறது. இதில் வைட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் முக்கியமான அமினோ அமிலங்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. நமது அபிமான காலை உணவான இட்லி தோசையுடன் தொட்டு சாப்பிட இட்லி பொடியுடன் முருங்கைக்கீரையை கலந்து பயன்படுத்தலாம். உடல் எடையை குறைக்க தீவிரமான உடற்பயிற்சி மற்றும் எவ்வளவோ முயற்சித்த பின்னரும் பலன் கிடைக்கவில்லை என்றால் கட்டாயமாக முருங்கைக்கீரை சாப்பிடலாம். இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, உயர் இரத்த அழுத்த கட்டுப்பாடு என முருங்கை மூலமாக கிடைக்கின்ற பலன்கள் ஏராளம். முருங்கைக்கீரை பொடியை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் பித்த மயக்கம், மலச்சிக்கல், கண் நோய், கபம், மந்தம் போன்ற உடல் சூடு அதிகமாக உள்ளவர்கள் வாரத்திற்கு 2 முறையாவது முருங்கைக்கீரை சாப்பிடுவது நல்லது. முருங்கைக்கீரை பொடி வீட்டிலேயே தயாரிக்க முருங்கைக்கீரை ஒரு கட்டு, வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன், மல்லி 2 டேபிள் ஸ்பூன், புளி சிறிதளவு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், எண்ணெய் சிறிது டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 10, கருப்பு எள் 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. முருங்கைக்கீரை பொடி செய்முறை. முதலில் முருங்கைக்கீரையின் காம்புகளை நீக்கி அதன் இலைகளை சுத்தமாக ஆய்ந்து பிறகு அவற்றை தண்ணீர் கொண்டு நன்றாக அலசி தண்ணீர் முழுவதுமாக வடிகட்டி எடுக்க வேண்டும். பின்பு காட்டன் துணி ஒன்றை எடுத்து அதன் மேல் இந்த அலசி வைத்துள்ள முருங்கை இலையை பரப்பி நன்றாக தண்ணீர் இல்லாமல் உலர வைத்து எடுக்க வேண்டும். அடுப்பில் கடாய் ஒன்றை வைத்து சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வேர்க்கடலை மூன்றையும் சேர்த்து நன்றாக வறுக்க வேண்டும். இவை அனைத்தும் லேசாக சிவந்த பிறகு அவற்றுடன் ஜீரகம், மல்லி, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை போன்றவற்றை சேர்த்து நன்றாக வறுக்க வேண்டும். இவை அனைத்தும் நன்றாக சிவந்த பிறகு அதில் பெருங்காயத்தையும் புளியையும் சேர்த்து நன்றாக வதக்கி எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வைத்து எடுத்து கொள்ள வேண்டும். பிறகு அதே கடாயை அடுப்பில் வைத்து மீதம் இருக்கும் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் அதில் உலர வைத்துள்ள முருங்கைக்கீரை சேர்க்க வேண்டும். இப்போது முருங்கைக்கீரை நன்றாக சுருள ஆரம்பித்து பாதி அளவு வறுபட்டவுடன் அதை தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்க வேண்டும். இவை அனைத்தும் நன்றாக ஆறியவுடன் மிக்சி ஜாரில் நாம் வறுத்து வைத்திருக்கும் அனைத்து பருப்பு வகைகளையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு அதனுடன் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து அதோடு வறுத்து வைத்துள்ள முருங்கைக்கீரை சேர்த்து பொடியாக அரைத்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான், முருங்கைக்கீரை பொடி ரெடி. இனி இதை உணவில் சேர்த்து உடலில் ஆரோக்கியத்தை சேர்க்க வேண்டியதுதான். இப்படி தான் முருங்கை பொடி செய்ய வேண்டும். இதன் அளவில் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன்.